Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. மூன்றடி நிலம் கேட்டு மூவுலகம் அளந்தவனும் மூன்றாம் யுகந்தன்னில் மூண்டுவிட்ட போர்நாளில் மயங்கி நின்ற பார்த்தனது சிந்தையது தெளிவு பெற மனிதகுல வாழ்க்கை நெறியை முத்தாக மொழிந்ததனை ஈராயிரம் ஆண்டுகள் முன் ஈரடி குரட்பாவில் ஏற்றி வைத்தார் வள்ளுவனார் எனும் ஒரு தெய்வப்புலவர். வல்லவன் குரலும் வள்ளுவன் குறளும். இந்த பகுதியில நம்ம இப்ப பார்க்க போறது ஆசை விடுத்தல். நான் இதுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு ஆசை விடுத்தல். அவங்க கீதையிலையும் சரி இதுலையும் சரி துறவுன்ற ஆங்கிள் அவங்க கொடுத்துருக்காங்க. நான் ஆசை விடுத்தல் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கம்மா. ஓகேவா? முதல்ல கீதையில என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஐந்தாவது அத்தியாயம் பத்தாவது ஸ்லோகத்துல பாருங்க. பிரம்மன் யாதாய கர்மாணி சங்கம் த்வக்த்வா கரோதியஹ லிப்யதே ந ச பாபேன பத்மபத்ரமிவாம்பசா. எவன் அனைத்து கர்மங்களையும் பரமாத்மாவிடம் அர்ப்பணம் செய்து உலகியல் பற்றுதலை துறந்து கர்மங்களை செய்கிறானோ அவன் தண்ணீரில் தாமரை இலை ஒட்டாமல் இருப்பது போல பாவத்தினால் பாதிக்கப்படுவதில்லை. அதாவது பகவான் என்ன சொல்றாருன்னா, எவன் ஒருவன் அனைத்து கர்மங்களையும் தான் செய்யக்கூடிய எல்லா செயலையும் பரமாத்மாவிடம் ஒப்படைத்து விட்டு உலகியல் பற்றுதலை துறந்து, பரமாத்மாவிடம் ஒப்படைச்சிட்டதுனால நான் தான் அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அதனால நான் என்ன தப்பு ஒன்னா அப்படி கிடையாது. ஆசை தன் நம்ம உலகத்தின் மேலையும் உலக பொருட்களின் மீது உள்ள பற்றுதலை நீக்கி நீயே கதி, இது எல்லாமே உன் செயல்பா, எனக்கு இது கிடைக்கிறதும் சரி, இது எனக்கு கிடைக்காததும் சரி, இது எல்லாமே உன்னுடைய இது அப்படின்னு இந்த உலக பொருட்கள் மீது இருக்கிற பற்றுதலை எல்லாம் விடுத்து அவன் தாளையே பணிந்து தன்னுடைய கர்மங்கள், அதாவது தன்னுடைய செயல்கள், தனக்குன்னு என்னென்ன தர்மங்கள் அல்லது கர்மங்கள் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை அவன் நியாயப்படி தவறாமல் செய்து வர வேண்டும். பொதுவா சொல்றதுன்னா, இப்போ நான் நாட்டு குடிமக்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது இல்லையா? நாட்டு குடி நாடு எப்படி மக்களை காப்பாற்றணும்னு இருக்குதோ, இப்ப நாட்டு மக்களுக்கும் ஒரு க கடமை இது இருக்குதா இல்லையா? பொதுவா ஒரு க பப்ளிக் பொருளை, பொதுவான பொருளை வந்து சேதப்படுத்தக்கூடாது, நாட்டுக்கு இது மக்களுக்கு பாதகம் விளைவிக்கும்படியான சில செயல்களை செய், இதெல்லாம் நம்மளுடைய ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடமை, நாட்டுக்கு செய்ய வேண்டியது இல்லையா? அத உம் பாட்டே ஒண்ணு வரும் முன்ன, பழைய முதலமைச்சர் ராமச்சந்திரன் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய அந்த படத்துல வரும் பாருங்க, நாடென செய்தது உனக்கு என்ற கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என செய்தாய் எதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. நாடு எனக்கு என்ன பண்ணது என்ன, நம்ம நாட்டுக்கு என்ன பண்ணோம், அந்த மாதிரி அவரவர்களுக்குன்ற ஒரு கடமை, ஒரு கர்மா, இது பண்ணலாம் இது பண்ணக்கூடாதுன்ற அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்குல்ல. ஒரு சாலையிலேயே போறோம், டூ வீலர்ல போனாலும் சரி, சைக்கிள்ல போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, அதுக்குன்ற ஒரு விதி இருக்குது. அப்ப அந்த விதியை மீறும் பொழுது தனி மனிதன் தவறு செய்கிறான்னு அர்த்தம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறைக்கும் நீ இது இது பண்ணலாம், இது இது பண்ணக்கூடாது அப்படின்ற சில நெறிமுறைகள் இருக்கிறது அவரவர்கள் சமூகத்தை சார்ந்தபடி. அதனாலதான் அவர் ஒவ்வொரு இடத்திலுமே என்ன சொல்றாரு, அவரவர் தர்மத்துக்கு படி, அவரவர் கர்மங்களின்படி. ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு தனி விதிமுறைகள் உண்டு. அந்த கடமையும் அந்த விதிமுறைகளையும் மாறாமல் அவனிடத்தில் பக்தி கொண்டு எல்லாம் அவன் செயல் என்ற எண்ணத்தோடு உலக பொருட்கள் மீது உள்ள பற்றுகளை ஒழித்து நாம் கர்மம் செய்ய வேண்டும். எல்லா கர்மங்கள் என்றால் பகவானிடம் பக்தி, தேவர்களுக்கு பூஜை, தாய் தந்தையர் முதலிய பெரியோர்களுக்கு சேவை, யாகம், தானம், தவம், வர்ணாசிரம தர்மத்திற்கு உட்பட்டு செல்வம் தேடுவது, உடல் பேணுவதற்குரிய காரியங்கள் எல்லாவற்றையும் சாஸ்திர முறைப்படி மமகாரமின்றி எல்லாம் பகவானுடையவை, அவருக்காக அவர் ஆணைப்படி அவர் விருப்பத்திற்கு இணங்க செய்கிறோம் என்ற எண்ணத்துடன் ஒரு பொம்மலாட்ட பொம்மையை போல் இருக்க வேண்டும். என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல எல்லா கர்மங்கள் என்றால் நீ சுவாமிக்கு செய்யற பூஜையிலிருந்து, நீ விரதம் இருந்தாலும் சரி, பூஜை பண்ணாலும் சரி, இல்ல பெரியோர்களை மதிச்சு அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அந்த சேவையாக இருந்தாலும் சரி, அல்லது அவரவர்களுக்கு வர்ணாசிரமத்திற்கு உட்பட்டு, நான் முதல்லயே சொன்ன பாருங்க, அவரவர்கள் சமூகத்திற்குன்னு ஒரு கடமை இருக்கணும், அந்த நமக்குன்ற ஒரு வித வச்சிருக்கும், இந்த தொழில் நீ செய்யலாம், அந்த இதுவுக்கு உட்பட்டு அதுக்கேற்ற செல்வம் தேடணும்.
தவறான வழியில செல்வங்கள், அந்த தன்னுடைய திட்ட இது உட்பட்ட திரவியம் தேடுவது, உடல் பேணுவது, இந்த எல்லா கர்மங்களையும் சாஸ்திரம் அவரவர்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு அவரவர்கள் குல வழக்கப்படி இருக்கிறதோ அதை மமகா, யார் நான் பண்ணிட்டேன் பாரு, எப்படி பத்தியா பாரு, சும்மா என்னை போல யாராவது பண்ண முடியுமா, நான் பண்றேன் இதை, அந்த மமகாரம் இல்லாமல் இது அவன் செயல், அவன் என்ன இன்னைக்கு செய்ய வச்சிருக்கான், நான் நல்லபடி இதை செய்திருக்கேன் அப்படின்னு அவனிடமே அதை அர்ப்பணித்து அவன் செயலால் அவனானையால் நான் இதை செய்கிறேன். இப்போ ஒரு ஆபீஸ்ல வேலை பண்ணோம்னா என்ன பண்ணுவோம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்வோம். அது தப்பா இருந்துட்டாலும் நம்ம உடனே என்ன சொல்லுவோம், ஏ அவன் தான் சொன்னான் நான் அதை பண்ணேன், எனக்கு என்ன தெரியும். நமக்கு அது தெரிஞ்சாலும் அந்த நேரத்துக்கு மட்டும் நம்ம எப்படி எஸ்கேப் ஆகுறோம், என்ன பண்ணுவோம், அப்ப அந்த பற்றுதல் அந்த வேலை மீது இருக்க பற்றுதல் விட்டுருவோம். எப்படி சொல்லுவோம், அவன் தான் அதை பண்ண சொன்னான்ப்பா, அதனால நான் இதை பண்ணேன். இதை பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரிஞ்சா அவர்கிட்ட நம்ம ரெண்டு பேசி பேசினாலுமே அந்த இடத்துல எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, அவர் பண்ண சொன்னாரு நான் பண்ணிட்டேன். அதே போல நம்மளுடைய நித்திய கர்மாக்களையும் இருக்கணும். ஆண்டவன் என்ன பண்ண சொல்லிட்டான், நான் பண்ணிட்டேன். ஆனால் இங்கதான் மறுபடியும் முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, ஏன்னா ஒரு சிறு ஒரு நூலுழை விளக்க வித்தியாசத்துலதான் எல்லாமே தவறாக புரிந்து கொள்ளப்படுறது. அவன் அவன் ஆணைப்படி நான் செய்யறேன், அவன் ஆணைப்படி நான் செய்யறேன், அவன் சொல்றான் நான் செய்யறேன், அதை தானே கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாருன்றதுக்காக நம்ம செய்யற தவறுகளுக்கெல்லாம் கடவுளை உடற்படுத்தக்கூடாது. அதனால்தான் அவர் முதல்ல என்ன சொல்றாரு, நீ செய்யும் எந்த தர்ம காரியங்களிலும் தானம், தவம், வர்ணாசிரமத்திற்கு உட்பட்ட விதிமுறைகள், இது எந்த நல்ல காரியங்களிலும் அவன் அருளால் செய்கிறேன்னு இருக்கணும். அவன் தானே சொன்னான் நான் செய்யறேன்.